இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை அம்மா மகன் பாசம். படித்ததில் பிடித்த குட்டி கதை. அவன் அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான், இந்த அம்மா நடந்ததை நடந்தபடியே சொல்லு, இது போதும், திரும்ப சொதப்பிடாத, அப்புறம் அந்த ஆண்டவனே நினைச்சாலும் நம்மளை காப்பாத்த முடியாது. இது வர்றதுக்கே நான் படாத பாடு பட்டிருக்கேன், போன தடவை பண்ண மாதிரி திரும்ப பண்ணிடாத. நான் எனக்காக சொல்லல, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். நீ சாப்பாடுக்கே சிரமப்படுற, நான் என்னால முடிஞ்ச அளவு உன்னை பாத்துக்கிறேன். ஆனா எனக்கே வருமானம் போதல. ஆனா அவன் அப்படி இல்ல, நல்லா செல்வாக்கா தான் இருக்கான். ஆனா பொறுப்பை தட்டி கழிச்சிட்டு ஜாலியா இருக்கான். அப்பப்ப வந்து உன்னை ஏமாத்திக்கிறான். அவனுக்கு மனசாட்சியே கிடையாதுன்னா. அம்மா சொன்னா, நானும் மனசை தடப்படுத்திக்கிட்டு தான் வந்திருக்கேன், ஏதாவது ஒரு வழி பிறக்கும்னு, கவலைப்படாத. அவங்க கலெக்டர் ஆபீஸ்க்கு விசாரணைக்கு வந்திருந்தாங்க. அவங்க ஏற்கனவே கோர்ட்ல அம்மாவோட மூத்த மகன் தன்னை கவனிக்கிறது இல்லைன்னு மனு போட்டு கோர்ட்ல கலெக்டர் ஆபீஸுக்கு விசாரிச்சு நடவடிக்கை எடுக்க சொல்லி ஆர்டர் போட்டிருந்ததாக, அதுக்காக நேரடி விசாரணை இவங்களையும் அம்மாவோட மூத்த மகனையும் வர சொல்லியிருந்தாங்க. அம்மாவுக்கு இந்த ரெண்டே மகன்தான். அப்பா ஏற்கனவே செத்து போயிட்டாரு, பணம் காசு எதுவும் சேர்க்கல. அம்மாவோட மூத்த மகன் படிச்சுக்கிட்டு நகரத்துல நல்ல வேலையில இருந்தான். அவனுக்கு 2 பொண்ணுங்க, வீடு வாசல் கட்டிட்டு நல்ல வசதியா தான் இருந்தான். ஆனா அம்மாவை கூட வச்சுக்க மாட்டேன்னுட்டான். அம்மாவுக்கும் அவனோட சம்சாரத்துக்கும் ஒத்து போகாது, அதனால நீ வச்சுக்க, நான் மாசம் மாசம் பணம் கொடுத்துறேன்னு சொன்னான். அதனால சின்னவன் வீட்டுலதான் அம்மா இருந்தா. அவனுக்கு வருமானம் போதல, சிரமப்பட்டுட்டு தான் இருந்தான். ஆனா அம்மாவை முடிஞ்ச அளவு பாத்துக்கிட்டான். ஆனா மூத்தவன் சொன்னபடி செய்யல. 2 மாசம் காசு அனுப்பினான். அப்புறம் பிள்ளைகளை பள்ளிக்கூடம் சேர்க்கணும் அது இதுன்னு சொல்லி காசு அனுப்புறத நிறுத்திட்டான். போன் செஞ்சா எடுக்கிறது இல்ல. சின்னவனுக்கு சிரமம் ஆயிடுச்சு. அப்பாவுக்கு பூர்வீக வீடு ஊர்ல இருந்துச்சு. அத அம்மா பேருக்கு மாத்தி இருந்தாரு. அதுல யாரும் இப்ப இல்ல. ஒரு நாள் அதிசயமா குடும்பத்தோட அம்மாவை பார்க்க வந்திருந்தான் மூத்தவன். அம்மாவுக்கு புடவை, இனிப்பு, அது இதுன்னு வாங்கிட்டு வந்திருந்தான். இவ்வளவும் அவன் செஞ்சும் அம்மாவுக்கு அவனை கண்ட உடனே ஒரே சந்தோஷம். நல்லா சமைச்சு சாப்பிட சொன்னாங்க. அவனும் அவன் சம்சாரமும் பிள்ளைகளும் நல்லா சாப்பிட்டாங்க. அவனோட மகளுக பாட்டிங்க கூட நல்லா ஒட்டிக்கிட்டாங்க. அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். சின்னவனுக்கு 2 மகனுங்க. அவனுங்களும் பாட்டி கூட பிரியமாதான் இருப்பாங்க. ஆனா இவங்க வராதவங்க வந்திருந்ததால அம்மாவுக்கு பாசம் அதிகமாயிடுச்சு. ஆனா சின்னவனுக்கு அவனை கண்டாலே பிடிக்கல. அதனால அவன் குடும்பத்தோட வெளியில போயிட்டான். போயிட்டு திரும்ப வந்தப்ப அவங்க போயிட்டு இருந்தாங்க. அவன் அம்மாவை கிண்டல் அடிச்சான். வந்தானே இப்பவாது பணம் கொடுத்தானான்னு கேட்டான். அதுக்கு அம்மா சொன்னாங்க, போய் அனுப்புறேன்னு சொன்னான்டா. இவன் சொன்னா மறுபடியும் அதே கதையா, அவ சத்தியமா அனுப்ப மாட்டான்னு சொன்னான். ஆனா அம்மா சொன்னாங்க, அவன் திருந்திட்டான்டா, அனுப்புவேன்னு சொன்னாங்க.
ஆனா சின்னவன் சொன்னதுதான் நடந்துச்சு. அவன் பணம் அனுப்பவில்லை. அப்புறமா தான் அம்மா சொன்னா, இவன் வெளியே போயிருக்கையில ஏதோ பேப்பர்ல கையெழுத்தெல்லாம் வாங்கினான், எதுக்குன்னு தெரியல. எதுக்குன்னு கேட்டதுக்கு என்னமோ சொன்னா புரியலன்னு சொல்லுச்சு. ஆனா ஒரு வாரத்துல விஷயம் வெளிவந்துடுச்சு. ஊர்ல இருக்கிற வீட்டை அவன் பேருக்கு எழுதி வாங்கிட்டு போயிருக்கான். சின்னவன் அம்மாவை திட்டுனான், உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? அவன் கேட்டா கையெழுத்து போடுறதா? அவன் ஒரு பிராடு, பணம் அனுப்புறேன்னு சொல்லி ஏமாத்துறவன், என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டியா? ஏமா இப்படி ஏமாந்து நிக்கிறீங்கன்னா? அதுக்கு அம்மா அழுதா. அவன் இப்படி செய்வான்னு எதிர்பார்க்கலையே, புள்ள குட்டிகளோட வந்திருக்கான், திருந்தி இருப்பான்னு நினைச்சேன்னு அழுதா. அதுக்கப்புறம் வக்கீல பார்த்து பேசினப்பதான் அவர் கோர்ட்ல மனு கொடுக்க சொன்னாரு. பெற்றோரை கவனிக்கலைன்னு கேஸ் போடுவோம், அவங்க பணம் கொடுக்க சொல்லி ஆர்டர் போடுவாங்க, அதை அவன் மீற முடியாதுன்னு அது விசாரணைக்கு எடுத்துதான் இங்க வர சொல்லி இருக்காங்க. இப்ப சின்னவன் சொன்னா, அம்மா மறுபடியும் ஏமாந்திராத, ஸ்ட்ராங்கா சொல்லு, அவன் செஞ்சதையெல்லாம் சொல்லு, திரும்ப திரும்ப சொன்னான். அம்மா உள்ளார போனாங்க. அவனும் வந்திருந்தான் அவன் மகள்களோட. அவன் மகள்கள் பாட்டியை கண்டவுடன் ஓடி வந்து ஒட்டிக்கிச்சு. அம்மாவுக்கு உள்ளார கூட்டிட்டு போய் விசாரணை நடத்தினாங்க. விசாரணை முடிஞ்சு அம்மா வெளியே வந்ததாக வெளியே வரும்போது மூத்தவன் சிரிச்சுக்கிட்டே போனான். அவன் மகளுக பாட்டிக்கு டாட்டா காமிச்சாங்க. அம்மாவும் சிரிச்சுக்கிட்டே டாட்டா காமிச்சாங்க. சின்னவனுக்கு இது உறுத்துச்சு. ஏமா உள்ளார ஒழுங்காக சொன்னையான்னு கேட்டான். அதுக்கு அம்மா சொல்லிச்சு, உள்ளார போறதுக்கு முன்னாடியே விஷயம் முடிஞ்சிருச்சுடா, அவன் ஒத்துக்கிட்டான்னு சொன்னான். இவனுக்கு பகீர்னு இருந்தது. என்ன சொல்றம்மான்னா அம்மா சொன்னாங்க, அவன் உள்ளார போறதுக்கு முன்னாடியே என்ன பார்த்தான். இந்த மாச காசை கொடுத்துட்டு சொன்னா, அம்மா என்ன மன்னிச்சிரு, கோர்ட் ஆர்டர் போட்டு நான் பணம் கொடுத்தா அது நம்ம குடும்பத்துக்கே அசிங்கம், இனிமே ஒழுங்கா நான் பணம் கொடுத்துடுறேன், இது என் மகள்கள் மேல சத்தியம்னு சத்தியம் பண்ணுனான். அப்பவே தெரிஞ்சிருச்சு அவன் திருந்திட்டான்னு. அந்த பிள்ளைகளை பார்த்தா பாவமா வேற இருந்துச்சு. அதனால உள்ளார கேட்டப்ப எங்களுக்குள்ள நாங்க சமரசம் ஆகிட்டோம், இனிமே அவன் என்ன கவனிச்சுக்குவான்னு சொன்னேன். அதை எழுதி கையெழுத்து வாங்கிக்கிட்டாங்கன்னு சந்தோஷமா சொன்னான். சின்னவனுக்கு அழுகிறதா சிரிக்கிறதான்னு தெரியல. அம்மா, அவன் உன்னை திரும்ப டிராமா போட்டு ஏமாத்திட்டான், கேஸ்ல இருந்து தப்பிச்சிட்டான், மறுபடியும் பழைய கதை தான், ஏமா இப்படி இருக்க, எத்தனை முறை ஏமாந்தாலும் அதே திரும்ப திரும்ப செய்யறேன்னு கோபமாக சொன்னான். அம்மா கண்ணுல இருந்து தண்ணி வந்துச்சு. நான் ஏமாறல, தெரிஞ்சுதான் செஞ்சேன், எனக்கு வயசாயிடுச்சு, நான் இருக்க போறது கொஞ்ச நாள் தான். அங்க அவனை குத்தம் சொன்னா பணம் வேணா கிடைக்கும், ஆனா குடும்பம் செதஞ்சிடும், அப்பா பேரு கெட்டு போகும். அதுக்கு மேல அவன் 2 பொண்ணுங்க வச்சிருக்கான். என் வார்த்தைகள் என் பேர பிள்ளைகளை பாதிச்சிடக்கூடாது. உனக்கு சிரமம்னா சொல்லு, நான் அனாதை ஆசிரமம் போயிடுறேன். தன்னோட மகன் பழி சொல்லுக்கு ஆளாகிறத எந்த அம்மாவும் விரும்ப மாட்டான்னு கண்ணீர் வழிய சொன்னான். சின்னவன் சொன்னான், அம்மா அப்படியெல்லாம் சொல்லாத, எனக்கு சிரமம் ஏற்கனவே பழக்கப்பட்டதுதான். நான் ஒருத்தன் தான் உனக்கு மகன்னு நினைச்சுக்கிறேன். நீ என்னோட இருக்கிறதே எனக்கு போதும், அது பல கோடி ரூபாய்க்கு சமம். நீதான் என்னோட பலம், சொத்து எல்லான்னு கண்ணுல நீர் வழிய சொன்னான். அம்மா கண் கலங்கி மகனை பெருமையோட அணைச்சுக்கிட்டா.